Hello guys, welcome back to our channel. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சென்னை புதுவயல் கிராமத்தில் இருக்க அமேசான் வேர் ஹவுஸில் job vacancy ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க, வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக டென்த்து, டுவெல்த்து, எனி டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் டென்த்து படிச்சிருந்தாலே போதுமானது. இந்த ஜாபை ஆண் பெண் இருபாலரும் அப்ளை பண்ணலாம். இந்த ஜாபில் வந்து நைட் ஷிஃப்ட், டே ஷிஃப்ட், மொத்தம் ரெண்டு ஷிஃப்ட் இருக்குது. இந்த ஜாபுக்கான சேலரியாக fifteen thousand to seventeen thousand கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நைட் ஷிஃப்ட் பார்க்குற ஒவ்வொரு நாளைக்கும் plus one twenty rupees night shift அலவன்ஸாக உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக தருவாங்க. இந்த ஜாபில் உங்களுக்கு அதர் பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் தராங்க. அது மட்டும் இல்லாமல் hundred percent medical insurance coverage உங்களுக்கு இருக்குது. ஒன் லேக் வரைக்கும் உங்களுக்கு கேப் ஃபெசிலிட்டியும் இருக்குது. இந்த ஜாபுக்கான இன்டர்வியூ டேட்ஸ் பார்த்தீங்கன்னா, மண்டே டு சாட்டர்டே, டைம் காலைல பத்து மணிலேருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் நடக்குது. இந்த இன்டர்வியூ எங்கே நடக்குது, அதுக்கான அட்ரஸ், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாரை கான்டாக்ட் பண்ணணும்னு எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.